ஹாய் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வார சந்தை போட்டிருப்பாங்க. ஸோ அங்கே போய் தான் நம்ம வந்து காய் வாங்கிட்டு வர போகிறோம். ஸோ அதை தான் ஒரு விளாக்காக பார்க்க போகிறோம். இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா முட்டை காலிஃப்ளவர் வச்சுருப்பாங்க. நல்ல கூட்டங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நார்த்தங்காய், எலுமிச்சைப்பழம், இது எல்லாமே கூரில் தான் வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி எல்லாமே கூரில் தான் இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா இருபது ரூபாய் ஒரு தட்டு அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. சரிங்களா? தேங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மிடில் இருக்கிற தேங்காவே ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வாங்கலை. அப்புறம் இந்த பச்சை மிளகாய், இஞ்சி அது எல்லாமே பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் போயிட்டு வரக்கு. இந்த பீட்ரூட் வந்து பத்து ரூபா சொன்னாங்க. ரெண்டு பீட்ரூட் பெருசாக வச்சுருக்காங்க இல்லையா அது. சின்ன வெங்காயம் வந்து ஒரு கிலோ ஐம்பது ரூபா சொன்னாங்க. உங்கள் ஊர்லலாம் என்ன விலை இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். இப்போது பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. இப்போது இந்த ஐ இந்த கார்த்திகை மாதன்றதுனாலே கொஞ்சம் வந்து விலை வந்து காய்கறியெல்லாம் கூட தான் இருக்கும். எல்லா இடத்துலையுமே அதே மாதிரி தான். நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே ஒரே ரேட்டு தான் இருக்கும். இல்லை இன்னும் பொங்கல் வரைக்குமே வந்து ரே காயோட விலை வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும். சரிங்களா? நிறைய இடத்துல பார்த்திங்களா, நிறைய இடத்துல வெங்காயம், எலுமிச்சைப்பழம் எல்லாம் வச்சுருப்பாங்க. பட் எல்லாருமே வந்து ப்ரைஸ் எல்லாம் ஒரே ஒரு தட்டு இருபது ரூபா அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. குவான்டிட்டி மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். உருளைக்கிழங்குலாம் பார்த்திங்கன்னா கிலோ நாற்பது ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தட்டு இருபது ரூபா தான். இந்த சவு சவு, பீன்ஸு, கேரட்டு எல்லாமே தட்டு இருபது ரூபா தான். ஆனால் எல்லா காயுமே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இங்கே பக்கத்தில் பார்த்திங்கன்னா கிராமத்துலேருந்து நமக்கு சந்தையில் கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் காயெல்லாம் வந்து காய் கீரைலாம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். தேங்காய் தாங்க ரொம்ப விலை கூட இருக்கும். அப்புறம் இந்த அவரைக்காய், இந்த வெண்டைக்காய் எல்லாமே இருபது ரூபா தான். சரின்னு கூட வந்தவங்க வந்து அவரைக்காய் வாங்கினாங்க. ஸோ அவங்க எடுக்கிற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணோம். அப்புறம் பக்கத்தில் ஏதாச்சும் காய் இருந்துச்சுன்னா அதை போய் வாங்கலான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அப்புறம் தக்காளி, சரி தக்காளி வந்து விலை கூட இருக்குன்னு வீட்டில் இருக்கும்போதே கேள்விப்பட்டேங்க. கிலோ எழுபது ரூபான்னு சொன்னாங்க. சரி இங்கே சந்தையில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தால் இவர் வந்து கிலோ அறுபது ரூபான்னு சொன்னாங்க. சரி நம்ம வழக்கமாக ஒரு இடத்துல வாங்குவோம், அவங்கக்கிட்டே போய் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். அவங்கக்கிட்ட எப்பவும் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். சரின்னு அங்கே போய் வாங்கிக்கலான்னு தக்காளி வந்து இங்கே வாங்காமல் அங்கே போய் வாங்கினோங்க. கிலோ வந்து ஐம்பது ரூபான்னு வாங்கினோம். உங்கள் ஊரில் தக்காளியெல்லாம் எவ்வளோ விலை விற்கிது அப்படின்றத சொல்லுங்கள். அப்புறமா புதினா கட்டு மல்லிக்கட்டுமே வந்து புதினா கட்டு பத்து ரூபா, மல்லிக்கட்டு பத்து ரூபா, அந்த மாதிரி தான் எப்போவுமே. இது வந்து ஸ்டாண்டர்டாகவே அப்படி தான் இருக்கும். சரிங்களா? விலை கூட இருந்துச்சு அப்படின்னா கம்மியாக வச்சுருப்பாங்க. விலை கம்மியாக இருந்துச்சுன்னா கட்டுக்கு பெருசாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பத்து ரூபா தான், அது கம்மியெல்லாம் இங்கே கிடைக்காது. சரிங்களா? இது எல்லாமே பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான் கூறு. இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, வெண்டைக்காய், இந்த புடலங்காய் எல்லாமே இருபது ரூபா தான். தேங்காய் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. சரி எவ்வளோன்னு கேட்கலாம் பார்த்தா முப்பது ரூபான்னு சொன்னாங்க. சரி முப்பது ரூபான்றதுனால நான் வாங்காமல் வந்துட்டேங்க. இந்த பச்சை மிளகா வந்து பத்து ரூபான்னு சொன்னதுனால சரின்னு வாங்கினோம். நான் வாங்கலை, கூட வந்தவங்க வந்து வாங்கினாங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் எடுக்கிறதுனால அந்த வியாபாரம் பண்ணுறவங்க யாரையுமே கவர் பண்ணலைங்க. ஒன்று ரெண்டு கிளிப்ஸ் வந்து ஒரு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எப்படி எடுக்கிறதுனே ப்ரா ப்ராப்பராக ஒரு ஐடியா இல்லை. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவு மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் இந்த சவு சவு எல்லாமே இருபது ரூபா தாங்க. அப்புறம் தேங்காய் பார்த்திங்கன்னா தேங்காய் வாங்கினேன். அது வந்து மூணு தேங்காய் ஐம்பது ரூபான்னு வச்சுருந்தாங்க. எப்போவுமே இவங்ககிட்ட தான் தேங்காய் வாங்குவோம். ஒரு தேங்காய் இருபது ரூபான்னு கொடுப்பாங்க. இப்போ வந்து மூணு தேங்காய் ஐம்பது ரூபான்னு கொடுத்தாங்க. சரி மூணு தேங்காய் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. எதுக்கு சிரிச்சேன்னா அதில் ஒரு காமெடி பண்ணாங்க, அதனால் சிரிக்க வேண்டியதாகி போச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முட்டைக்கோசு வாங்கலான்னு பார்த்தா இந்த முட்டைக்கோசே வந்து இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபான்ற மாதிரி சொன்னாங்க. சரி விலை அதிகமாக இருக்குதுன்னு முட்டைக்கோசெல்லாம் எதுவுமே வாங்கலை. அப்புறம் இந்த கார்ன் பார்த்திங்கன்னா எப்போவுமே கார்ன் வந்து மூணு மூணு பீஸ் வச்சு ஐம்பது ரூபான்னு விற்பாங்க. இப்போ போன வாரம் அவன் போன வாரம் இந்த வாரம்னு பார்த்திங்கன்னா ஒரு பீஸே வந்து இருபது ரூபான்னு தான் விற்றாங்க. அப்புறம் சரி மல்லிக்கட்டு வாங்கலான்னு வந்துட்டோம். மல்லி வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கினோம் ஒரு கட்டு. அப்புறம் பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா கிலோ இருபது ரூபான்னு சொன்னாங்க. சரின்னு ஒரு கிலோ வாங்கினோம்.
இந்த தக்காளி வாங்கின கிளிப்ஸ் வந்து எடுக்க முடியல, ஏன்னா கொஞ்சம் அந்த இடத்துல கூட்டமாக இருந்துச்சு. ஸோ வந்து எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட் வாங்கினோம் ஒரு இடத்துல. அப்புறம் லாஸ்ட்டில் வந்து சமோசா வாங்குறதுக்கு வந்துட்டோங்க. சமோசா, வடை, பஜ்ஜியெல்லாம் வச்சுருப்பாங்க இங்கே. மூணு வந்து பத்து ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு வந்து வடை வாங்கிட்டு அவ்வளோதாங்க. நாங்கள் இனிமேல் வடை வாங்கிட்டோன்னா அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியது தான்.
வந்து சந்தைக்கு போயிட்டு வந்திருக்கோம். என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. ம் தக்காளி பார்த்திங்கன்னா கிலோ வந்து ஐம்பது ரூபா, வாழைப்பழம் வந்து பத்து ரூபா, அப்புறம் இது காலிஃப்ளவர் வந்து பத்து ரூபா, மரச்சீனி கிழங்கு வந்து பத்து ரூபா, தேங்காய் வந்து மூணு ஐம்பது ரூபா, இந்த சவுச்சவ் வந்து பத்து ரூபா, இந்த கேரட் வந்து பத்து ரூபா, இந்த வெண்டைக்காய் வந்து பத்து ரூபா, அப்புறம் இந்த கொய்யாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ முப்பது ரூபா. இந்த விளக்கெல்லாம் சேர்த்து முப்பது ரூபா. அப்புறம் பெரிய வெங்காயம் வந்து இருபது ரூபா, மல்லித்தழை பத் புதினா பத்து ரூபா, மல்லித்தழை பத்து ரூபா, இந்த சின்ன வெங்காயம் வந்து கிலோ முப்பது ரூபா, அப்புறம் பச்சை மிளகா பத்து ரூபா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.